முதுகு வலியை 100% சரி செய்திடும் சிறந்த உடற்பயிற்சிகள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா back pain சரி பண்ணுறதுக்கான சில ஒர்க் அவுட் பார்க்க போகிறோம். நிறைய ஒர்க் அவுட் இருக்குது. அதில் பெஸ்ட்டாக சூஸ் பண்ணி ஒரு சில ஒர்க் அவுட் நம்ம செய்ய போகிறோம். இப்போ back pain பார்த்தீங்கன்னா ரெண்டு ரீசனால் வரும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அடிபடலாம், இல்லைன்னா எலும்பு தேய்மானம், இது மாதிரி ரீசனால் வரும். செகண்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா அதிகமான ட்ராவலிங், இல்லைனா ஆஃபீஸில் ஒரே இடம் உட்கார்றது, இது மாதிரி ரீசனால் back pain வரலாம். இப்போ நம்ம எந்த காரணத்துக்காக பார்க்க போகிறோம்னா அதிகமான ட்ராவலிங், அப்புறம் ஆஃபீஸில் ஒரே இடம் உட்கார்றது போன்ற காரணத்தால் வர பேக் பெயினை சரி பண்ணுற சில ஒர்க் அவுட்ஸ் பார்க்க போகிறோம். எலும்பு தேய்மானம் அடிப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் அவுட்டை செய்ய தேவையில்ல. அவங்க வந்து மருத்துவர் அணுகி அங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். இது நம்ம செய்கிற ஒர்க் அவுட் ஃபுல்லாமே yoga போஸ் தான். ஆனால் வந்து நம்ம இப்போ yoga வை செய்ய மாட்டோம், ஸ்டிச்சிங் மாடலில் செய்ய போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம yoga போஸில் செஞ்சோன்னா வச்சிங்களேன், ஒவ்வொரு ஆசனம் முடித்த பிறகும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சவாசன நிலைக்கு போயிட்டு வரணும். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இது ஸ்டிச்சிங் ஒர்க் அவுட் மூலயமா செஞ்சாலே போதும், நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா 100% இல்லை 200% வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இது நீங்கள் செஞ்ச அன்றைக்கும் உங்களுக்கு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். நான் இப்போ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த ஒவ்வொரு ஒர்க் அவுட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நிமிஷம் வரைக்கும் அந்த போஸ்ட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் அதுக்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? டக்குன்னு செஞ்சுட்டு எழுந்துடக்கூடாது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் அவுட் எல்லாமே செய்கிறதுக்கு பேசிக் ஒர்க் அவுட் நிறைய இருக்குது. அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். Okay, thank you. இப்போ செய்ய போகிற ஒர்க் அவுட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ் கலந்து வரும். அதனால் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு போஸ், அப்புறம் திரும்பி இன்னொரு போஸ் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அது ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு ஒர்க் அவுட் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்மளோட ரெண்டு காலம் நீட்டிக்க வேண்டியதான். நீட்டிக்கிட்டு நம்மளோட ரெண்டு கையால் நம்ம பட்டக்கை ஹோல்டு பண்ணி நிறுத்தணும் மேலே. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஹோல்டு பண்ணி நிறுத்திட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம ரெண்டு காலையும் நமது தலையை தாண்டி ஃபிக்ஸ் பண்ணுறோம். எப்படின்னா இது மாதிரி மெதுவாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு
நம்மளது ரெண்டு கையை வந்து பார்த்திங்கன்னா காலை வந்து பிடிச்சிக்கணும். இதேமாரி பிடிச்சிக்கணும். கரெக்டாக பிடிச்சிக்கினே ஒரு நிமிடம் மெதுவாக மூச்சு இழுத்து இழுத்து விடணும். ஒரு நிமிடம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கை இதே பொசிஷனில் கரெக்டாக இருக்கணும். காலும் மெதுவாக கீழே இருக்கணும்.
இப்படி மெதுவாக இருக்கும். இது மிக சிறந்த ஒரு ஒர்க் அவுட். இப்போ நம்ம செய்ய போகிற ஒர்க் அவுட்டில் பார்த்தீங்கன்னா காலை வந்து சமமாக வச்சுக்கணும். வச்சுக்கணும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒர்க் அவுட் செய்யும் போது முட்டியெல்லாம் பெண்ட் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஒன் பை ஒன்னாக செய்யுங்க. அதே மாதிரி நம்மளோட நெற்றியை வந்து இந்த முட்டியில் வந்து தொடணும். ஓகேவா? தொட்டு ஒரு நிமிஷம் இருக்கணும். நம்ம செய்கிற அந்த கேப் அந்த ஒரு நிமிஷம் அதில் ஹோல்ட் பண்ணியிருக்கோம்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மூச்சை வந்து மெதுவாக இழுத்து இழுத்து விடணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். கையை கோத்துக்கிறோம். கையை கோத்துன்னு நம்ம நெற்றியை வந்து நம்ம முட்டியில் தொடப்போம்.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருக்கணும் கண்டிப்பாக. இப்போது நான் செய்கிற ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக வந்து ஒரு எக்ஸசைஸ். ஏன்னா இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இப்போ நம்மளுக்கு கணுக்கால் வலி, இந்த தொடை வலி, முதுகு வலி போன்ற எல்லா வலியும் சரி பண்ணக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒர்க் அவுட் இது. இந்த ஒர்க் அவுட்டை கண்டிப்பாக செய்யுங்க. நான் எப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து உங்களோட பட்டக் இருக்குல்ல, பட்டக் வந்து ரெண்டு காலுக்கும் இடையில ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கால் மேலே அப்படியே உட்காந்துருவாங்க. உட்காந்துட்டு அப்படியே கீழே சாய்வாங்க. அப்படி சாயக்கூடாது, அது தவறு. ரெண்டு காலையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அது நடுவில் வந்து பட்டாக் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மெதுவாக கீழே போட வேண்டியதுதான். அவ்வளோதான். மாதிரி படுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் மூச்சை மெதுவாக இழுத்து இழுத்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் ஆன உடனே மெதுவாக மேலே எழுந்துட வேண்டியதுதான். ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு எக்ஸசைஸ்னால் இதுதான். இப்போ இந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா முதுகு வலிக்கு மிகவும் சிறப்பான உடற்பயிற்சி ஒன்று. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேக்கை வந்து அப்படியே ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி வராது. அதனால் பார்த்தீங்கன்னா back pain உடனடியாக ரிலீஃப் ஆகிடும். ஓகேவா? இப்போ பாருங்கள் என்ன பண்ண போகிறோம், இந்த ஒர்க் அவுட்டில் வந்து இந்த பொசிஷனில் படுத்துக்கணும். படுத்துட்டு நம்மளுடைய வலது காலை வந்து இடது கையால் பிடிச்சிக்கணும். எப்படின்னா இப்படி பிடிக்கணும், அதாவது தலைக்கு நேராக பிடிச்சிக்கணும். பிடிச்சோமா இந்த லெக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணால் நம்ம கழுத்தை அந்த பக்கம் திருப்புறோம், இடது கையை அந்த பக்கம் போடணும். இந்த பொசிஷனில் ஒரு நிமிடம் என்ன பண்ணால் ஒர்க் அவுட் முடிச்சோன்னா ஸ்ட்ரைட் பொசிஷனுக்கு வரும். வந்துட்டு இப்போ நம்மளுடைய இடது கால் வலது கையால் பிடிச்சிக்கிறோம். அதே மாதிரி அப்படியே ஆப்போசிட் பிடிச்சாச்சா பிடிச்சிக்கிட்டு இந்த காலை வந்து ஸ்ட்ரைட் ஆகிக்கணும். ஸ்ட்ரைட் ஆகிட்டு இப்போ நம்மளோட இடது கையை அந்த பக்கம் போட்டோன்னே கழுத்தை அந்த பக்கம் திருப்பிக்கணும். இது ஒரு நிமிடம் அப்படியே இருக்கணும். நல்லா இப்படி திரும்பி திருப்பிக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு லெக்கும் அப்படி நீட்டிக்கிட்டு கீழே படுத்துடணும். ஸ்ட்ரைட்டாக படுத்துட்டு நம்மளுடைய ரெண்டு கையை வந்து இந்த பொசிஷனில் ஃபிக்ஸ் பண்ணணும். தரையில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு முட்டியும் அப்படி ஃபஸ்ட்டு மடக்கிட்டு நம்மளோட முதுகை வந்து மேலே தூக்கி ஸ்ட்ரைட்டாக நிறுத்தணும். ஒரு நிமிடம் இந்த பொசிஷனில் எப்படி இருக்கணும், ஒரு நிமிடம் அப்படி இருக்கணும். மூச்சை மெதுவாக ஏற்றி ஏற்றி விடணும். அப்படி என்ன பண்ணுறோம், இறக்கும் போது மெதுவாக முதுவை இறக்கி ஃபஸ்ட்டு வச்சுட்டு காலை நீட்டிட்டு அப்புறம் கையை நீட்டணும்.
இப்போ இந்த ஒர்க் அவுட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட காலை வந்து ஸ்ட்ரைட்டாக நீட்டிக்கணும். நீட்டிக்கின்னு ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கையால் நம்ம காலை வந்து பிடிச்சிக்கின்னு நம்மளோட நெத்தியால் அந்த முட்டியை தொடணும். ஓகேவா? இது மிகவும் சிறப்பான ஒர்க் அவுட் இது. ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டு காலையும் பிடிச்சாச்சு. இப்போ நெத்தியால் நம்ம முட்டியை தொட போகிறோம். இந்த மாதிரி இந்த ஒர்க் அவுட்டில் ஒரு ஒரு நிமிஷம் இருக்கணும். ரெண்டு லெக்கும் இப்படி நீட்டிக்கிட்டு இப்போ நம்ம ஹீலை வந்து இதே மாதிரி நல்லா கிட்டத்தில் எடுத்துக்கணும். இந்த ஹீலை நல்லா கிட்டத்தில் எடுத்துக்கணும். நல்லா கிட்ட எடுத்துட்டு வந்து சேர்த்து பிடிச்சி இந்த ரெண்டு தொடையை வந்து தரையில் படுற மாதிரி வச்சுக்கணும். ஓகேவா? வச்சிட்டோம்னா நம்ம நெற்றியால் வந்து நமது டோர்களை அதை வந்து டச் பண்ணணும்.